May I come in, sir?
Yes, coming. Please take your seat.
Thank you, sir.
Patient கொடுங்க. Anbarasan, nice name.
Thank you, sir.
B S S ninety percentage.
Yes, sir.
Are you participated in N G O?
Yes, sir. I am participated in internal complaints committee and works committee. Organized N G O is safe.
Very good. Audit performance is eighty-five percentage.
Yes, sir. Health and safety and product safety.
Seven years experience. Okay, very well. உங்களை பத்தி சொல்லுங்க.
என்னுடைய பேரு அன்பரசன். நான் ஈரோட்ல இருந்து வரேன் சார். அப்பா அம்மா ரெண்டு பேரும் கூலி வேலை தான் செய்யறாங்க. என்னால முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டை கொடுப்பேன் சார்.
ஓகே, இவ்வளவு சொன்னீங்க, ஒண்ணு மட்டும் நீங்க சொல்லல. என்ன யோசிக்கிறீங்களா?
சார், புரியல சார்.
புரியல? என்ன ஜாதின்னு கேட்டேன்.
சார், நான் யாருக்கிட்டையும் கேட்டதில்லை சார். யாருக்கிட்டையும் நான் சொன்னதும் இல்லை சார்.
பரவாயில்ல, என்கிட்ட சொல்லுங்க.
என்ன ஜாதின்னு சொன்னாதான் வேலை கிடைக்குமா சார்?
கண்டிப்பா.
Okay sir.
என்ன ஜாதின்னு சொல்றீங்களா இல்ல கிளம்புறீங்களா?
திறமைக்கு இங்க வேலை இல்லை தானே சார்? ஜாதிக்கு தானே வேலை. நான் கிளம்புறேன் சார்.
ஓகே, நீ கிளம்பலாம்.
Okay sir.
அன்பரசன், இங்க வாங்க. ரெஸ்யூம் எடுத்துட்டு போங்க. உட்காருங்க.
பரவாயில்ல, சொல்லுங்க சார்.
நீங்க உட்கார்ந்தாதான் நான் சொல்லுவேன்.
சொல்லுங்க சார்.
நான் என்ன ஜாதின்னு கேட்டேன், நீங்க சொல்லல. ஏன்?
அது எதுக்கு சார் எனக்கு? என்னை பொறுத்த வரைக்கும் ஏழை பணக்காரன் அவ்வளவுதான் சார். ஏழை பணக்காரன் ஆகணும், பணக்காரன் ஏழையை தூக்கி விடும். நான் சக மனுஷனை மனுஷனா மதிக்கிறேன் சார். ரோட்ல ஒருத்தர் அடிபட்டு இருந்தா கூட அவருக்கு உதவி பண்ணணும்னு மனசு சொல்லும் சார். அவரை காப்பாத்தணும்னு என்ன வரும் சார். ஆனா அந்த ஜாதியை தூக்கி பிடிச்சா அந்த சிந்தனையும் வராது, காப்பாத்தணும்ன்ற எண்ணமும் வராது சார்.
அது ஏன் சிந்தனையும் என்னமோ வராது?
அடிபட்டவர்கிட்ட போய் நம்ம நீங்க என்ன ஆளுங்க, எந்த ஊரு, எந்த ஜாதி, மேல் தெருவா இல்ல கீழ் தெருவா அப்படின்னு கேட்க முடியுமா சார்?
கேட்க முடியாதுதான். நீயும் ஜாதியா சொல்லல. நீ சொல்லாதனால நானும் வேண்டாம்னு சொல்லிட்டேன். அடுத்தது நீ என்ன பண்ண போற?
இந்த கம்பெனி தான் லாஸ்ட் கம்பெனின்னு நினைச்சு இன்டர்வியூக்கு வந்தேன் சார்.
இதுக்கு முன்னாடி நிறைய கம்பெனியில இன்டர்வியூ அட்டன் பண்ணிருக்கியா?
ஆமா சார், இந்த கம்பெனியோட சேர்த்து பதினாலு கம்பெனி ஆச்சு சார்.
அந்த பதிமூணு கம்பெனிலையும் ஏன் ரிஜெக்ட் பண்ணாங்க?
வேற என்ன சார், இந்த ஜாதி தான்.
நீங்க அட்டன் பண்ண பதிமூணு கம்பெனிலையும் ஜாதி கேட்டாங்களா?
ஆமா சார், அதுல ஒரு ரெண்டு கம்பெனி மட்டும் கொஞ்சம் வித்தியாசமா கேட்டாங்க சார்.
அப்படி என்ன கேட்டாங்க?
ரெஸ்யூம்ல என்ன கேஸ்ட்னு மென்ஷன் பண்ண சொல்றாங்க சார்.
என்னப்பா சொல்ற?
இதுல ஒரு வித்தியாசம் சார். அவங்க என்ன ஜாதின்னு கேட்டாங்க, நான் சொல்லல. கிளம்புன்னு சொல்லிட்டாங்க, நானும் கிளம்பிட்டேன். ஆனா நீங்க மட்டும்தான் சார் மறுபடியும் உட்கார வச்சு பேசிட்டு இருக்கீங்க.
இங்கேயும் நான் உங்களை ரிஜெக்ட் பண்ணிடுறேன். அடுத்தது நீங்க என்ன பண்ணுவீங்க?
இப்போ கிடைக்கிற வேலையை செஞ்சுட்டு இன்னும் கொஞ்ச நாளா நான் தனியா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவேன் சார். திறமையை பொறுத்து தான் என் கம்பெனிக்கு எம்ப்ளாயிஸ் எடுப்பேன். என் கம்பெனியோட description no caste for all equal based in skill. எப்படி வேணாலும் வரலாம் சார். நீங்க கூட என் கம்பெனிக்கு சிஇஓ ஜாயின் பண்ணலாம் sir.
Very good. Hello.
சொல்லுங்கள் sir.
Ah Ranjani, Appointment letter எடுத்துட்டு கேபின் போமா.
Yes sir. Okay sir.
Congratulation mister அன்பு, நீங்க செலக்ட் ஆயிட்டீங்க.
Thank you sir.